அருட்புகழ் தண்டாயுதம். அண்டமாளும் தெய்வத்திடம் அண்டி நின்ற தண்டம். எந்த நாளும் எங்களுடன் பந்தமுறும் தண்டம். கொடுங்கோப நினைவினையே வந்தொழிக்கும் தண்டம். கடுங்காம உணர்வதனை வென்றடக்கும் தண்டம். குமரனடி தொழுபவரை கொண்டாடும் தண்டம். குற்றமுள்ள வல்வினையை கொன்றாடும் தண்டம். ஐந்து வித தொழில்தனையே புரிந்திருக்கும் தண்டம். ஐம்புலனை அடக்கியோரை அரவணைக்கும் தண்டம். ஆறு கால பூசையிலே அகமகிழும் தண்டம். ஆறுமுகனை தொழுவோரை ஆதரிக்கும் தண்டம். ஆண்டியாய் நின்றவனின் ஆத்ம ஒளி தண்டம். வேண்டியே வந்தவர்க்கு வழிகாட்டும் தண்டம். என்றும் ஒப்பற்ற நாயகனின் உடனிருக்கும் தண்டம். ஒப்பற்ற நாயகனின் உடனிருக்கும் தண்டம். ஓங்கார நாதமதின் உருவகமே தண்டம். முற்றிற்று.